Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம முட்டை தொக்கு தேவையான முட்டை எடுத்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன், அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ நம்ம உடச்ச முட்டையெல்லாம் அதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு. நான் 4 முட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதிலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம செய்கிற இந்த தொக்கு வந்து 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கணும். பாருங்கள், முட்டையை வந்து நல்லா வறுத்தெடுத்துட்டு நான் வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா உதிரியாக வறுத்தெடுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ முட்டை வறுத்தா அதே பேன்லேயே நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ சோம்பு பொரிஞ்சோன்னே நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு கொத்து கிள்ளிய கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கு பிறகு நான் ஒரே ஒரு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதோட பச்சை வாசனையும் நல்லா போகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து முட்டையில் சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஏன்னா நம்ம வந்து மிளகுத்தூள்லாம் சேர்க்க போகிறோம், அதனால் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம ரொம்ப காரம் சேர்த்துட்டோம்னா நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பிட முடியாது, அதனால தான் கொஞ்சம் மைல்டாகவே நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி, நிறைய சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். நம்ம வந்து உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு, பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் கொதித்தாலே போதும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா முட்டை, அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி அதிகமாகவே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடுச்சு தொக்கு. பாருங்கள், முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான முட்டை தொக்குங்க. சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 10 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.